தருமபுரி மக்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் மருத்துவர் ராஜேஷ். அனைவரும் எப்படி இருக்கிறீங்க? நான் BGR ஹாஸ்பிட்டல்லேருந்து பேசுகிறேன். அனைவரும் எப்படி இருக்கிறீங்க? அனைவரும் நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நிறைய தண்ணி குடிங்க. காலை உணவை தவிர்த்தீர்களால் அதை ஃபாஸ்டிங்காக மாற்றி உடலை ஆரோக்கியமாக மற்றும் சிறப்பானதாக மாற்றிக்கொள்ளுங்கள். அதை பற்றி நான் டெய்லி பேசிட்டு தான் இருக்கிறேன். அதனால் நிறைய அதை பேச விரும்பலை. இதே மாதிரி பார்த்தீங்கன்னாக்கா இன்றைக்கி இந்த பதிவுலலாம் பார்த்தீங்கன்னா அந்த ஹெர்னியா, குடல் இறக்கம் என்று சொல்லக்கூடியதை பற்றி பேசிகிட்டு இருக்கிறோம். குடல் இறக்கம்ன்றது வந்து நிறைய வகைப்படும். இதில் பார்த்தீங்கன்னாக்கா நமக்கு அந்த இங்குனல் ரீஜன், அதாவது அந்த பிறப்புறுப்புக்கு மேல் பகுதியில் வந்து சைடில் வரக்கூடியது தான் வந்து இங்குனல் ரீஜன், அதாவது இங்குனல் ஹெர்னியா என்று சொல்லுவோம். அந்த ஹெர்னியா தான் ரொம்ப காமன். நிறைய பேருக்கு வர்றது செய்கிறது அங்கேருந்து தான் வரும். அதில் வந்து 2-3 வகைப்படும். ஒன்று பிறவிலேயே வரும். சின்ன பிறந்த குழந்தைங்களுக்கெல்லாம் அந்த ஹெர்னியா வந்து இருந்து பார்த்துருக்குறோம். பிறந்த குழந்தைங்களுக்கு கொஞ்ச நாள் ஆன ஒரு 6 மாத குழந்தைங்களுக்கெல்லாம் அந்த குடல் வந்து அடைச்சி அதை ரிஸ்க் எடுத்து ஆப்ரேஷன் பண்ண பேஷண்ட்ஸ் எல்லாம் இருக்கிறாங்க எங்கிட்ட. அந்த ஒரு வகை. அதில் வந்து 2-3 வகை வரும். அதை பற்றி நான் விலாவரியாக வரும் பதிவுகளில் பேசுகிறேன். இன்னொன்று பார்த்தீங்கன்னா காமனாக அந்த தொப்புள் பகுதியில் வரும். தொப்புளில் ஒரு வீக்கம் இருக்குது சார் அப்படின்னு பார்ப்பாங்க. ரொம்ப நாள் கண்டுக்காதெல்லாம் விட்டவங்கெல்லாம் நிறைய பேர் இருக்கிறாங்க. அதில் பார்த்தீங்கன்னா அந்த தொப்புளில் வந்து அந்த சதையில் வந்து ஒரு ஓட்டை மாதிரி ஃபார்ம் ஆகி அந்த சதையில் உள்ளே இருக்கிற குடலோ குடல் மேலே இருக்கின்ற கொழுப்போ அந்த ஒமண்டம் என்று சொல்லுகின்ற கொழுப்போ வந்து அடைச்சிக்கிட்டு அதில் இருக்கிறது வந்து அது ஒரு வகையான ஹெர்னியா. அது பேர் நம்ம அம்பிளிக்கல் ஹெர்னியா என்று சொல்லுவோம். இது இல்லாத அந்த ஸ்பைஜிலின் ஹெர்னியான்னு வரும், அந்த வயிற்றின் சைடு பகுதியில் வர்றது. இன்னொன்று சொல்கிறோம்னா நமக்கு இந்த இன்சிஷனல் ஹெர்னியா என்று சொல்லுவோம். அதாவது ஏதாவது ஒரு அறுவை சிகிச்சை நம்ம வயிற்றில் பண்ணியிருப்பாங்க. ஈவன் குடும்ப கட்டுப்பாடு அறுவை சிகிச்சை, இல்லை கர்ப்பப்பை அறுவை சிகிச்சை, இல்லை சிசேரியன்னு, இந்த மாதிரி ஏதோ ஒரு சின்னதாக அப்பண்டிக்ஸ், ஓப்பன் அப்பண்டிக்ஸு. இப்போல்லாம் ஓப்பன் அப்பண்டிக்ஸ் பெரும்பாலும் பண்ணுறதில்ல. பட் இருந்தாலும் ஒரு சில தவிர்க்க முடியாத காரணங்களால் வந்து நம்ம பண்ணுறோம் செய்கிறோம் அப்படின்னாக்கா அந்த அப்பண்டிக்ஸ் பண்ணுறதில்ல ஏதோ ஒரு வயிற்று பகுதியில் ஒரு கிழித்து ஒரு அறுவை சிகிச்சை செய்து அதில் தையல் போட்டிருந்தோம்னா அந்த தையல் விட்டுருச்சு அப்படின்னாக்கா, அதாவது அது அன்னைக்கே விடணுன்றது அவசியம் இல்லை. ஒரு வருட காலம் இல்லை 6 மாத காலம் 2 வருட காலம் கூட அந்த போட்ட தையல் வந்து லூஸ் ஆகிடுச்சு விட்டுருச்சுனாக்கா அந்த இடத்துல ஒரு ஹோல்ஸ் மாதிரி ஃபார்ம் ஆகி அந்த வழியாக வந்து குடலோ நான் சொல்லுகின்ற அந்த ஒமண்டமோ துருத்திக்கிட்டு வெளியே வந்து வலியோ அந்த வீக்கமோ கொடுக்கறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. இது ஏன் சார் போட்ட தையல் விடுது அப்படின்னாக்கா அதுக்கு நிறைய காரணங்கள் இருக்குது. ஒரு சிலர் வந்து குடும்ப சூழ்நிலையின் காரணமாக இல்லை கவனக்குறையின் காரணமாக ரொம்ப ஏர்லியராக போய் வந்து கனமான பொருள்கள் தூக்கி வேலை செய்கிறது, இல்லை அவங்களுக்கு பிறவிலேயே அந்த சதை வந்து லூஸாக இருக்கும், இல்லை வந்து நிறைய இருமல் சளி இருக்கிறவங்க செய்கிறவங்க, இல்லை மலச்சிக்கல் இருக்கிறவங்க செய்கிறவங்க, இவங்க எல்லாருக்குமே வந்து பார்த்திங்கன்னா அந்த மாதிரி திடீர்னு வந்து அந்த தையல் விட்டு அது வழியாக ஹெர்னியா வர்றது, இந்த மாதிரியான ஹெர்னியாலாம் இதெல்லாம் வெளியில் தெரியக்கூடிய ஹெர்னியாக்கள், வயிற்று பகுதியில் சுற்றி நமக்கு தெரியக்கூடிய ஹெர்னியாக்கள். இன்னொரு ஹெர்னியா, அதை பற்றி நான் ரொம்ப பேசியிருக்கிறேன், அந்த ஹயாட்டஸ் ஹெர்னியா என்று சொல்லுவோம். அதாவது வந்து அந்த நெஞ்சு கரிப்பு, புளிச்சேப்பம் இந்த மாதிரியான தொந்தரவுகள் நிறைய பேருக்கு இருக்கும். அதே மாதிரி நைட்டில் வந்து முழிப்பு வந்து திடீர்னு உட்காந்து நெஞ்சு கரிப்பு வரும். இல்லை இருமல் ஒரு சிலருக்கு வந்து நைட்டில் நல்லா தூங்கிட்டே இருக்கிறோம் சார், திடீர்னு 2 மணி 3 மணிக்கெல்லாம் எனக்கு தூக்கம் கலைஞ்சு இருமல் பயங்கரமாக வருது அப்படின்றவங்களுக்கு எல்லாமே அந்த ஹயாட்டஸ் ஹெர்னியா என்று சொல்லுவோம். அது வந்து வெளிப்பகுதியில் தெரியாது, இந்த மாதிரி சிம்டம்ஸாக தான் கொடுக்கும். அது என்னன்னாக்கா அந்த உணவு குழாயும் இறப்பையும் சேருகின்ற இடத்தில் ஒரு சதை மாதிரி ஒன்று இருக்கும். அது டைட்டாக பிடிக்கும் செய்யும். அந்த சதை வந்து லூஸ் ஆகி செஞ்சு அந்த இறப்பையே வந்து மேலே போகிறது செய்கிறதுனால வயிற்று பகுதியில் இருக்குகின்ற அமிலங்கள் மேல் ஏறி ஏறி கீழே இறங்க செய்கிறதுனால வந்து வரக்கூடியது அது ஹயாட்டஸ் ஹெர்னியா என்று சொல்லுவோம். அது வந்து நமக்கு இந்த ஹெர்னியா மட்டும்தான் நமக்கு வெளியே தெரியாத ஹெர்னியா. இது வந்து இதோட சிம்டம்ஸ் பார்த்திங்கன்னா நான் சொல்கிற மாதிரி இந்த நெஞ்சுகரிப்பு, புளிச்சேப்பம், திடீர்னு வயிறு உப்பசமாக இருக்கிறது, இந்த மாதிரி தொந்தரவுகள் எல்லாம் வந்து நிறைய வரக்கூடியது வந்து அந்த ஹயாட்டஸ் ஹெர்னியான்றது. அதில் வந்து நிறைய கிரேடிங் இருக்குது. அதுக்கு வந்து எந்த கேஸுக்கு நம்ம அறுவை சிகிச்சை செய்யணும் பண்ணணுன்றதை பார்க்கணும். இந்த ஹெர்னியாஸ் எல்லாமே ரொம்ப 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 முக்கியமானது. ஏன்னா நான் போன பதிவில் சொன்ன மாதிரி அது எப்போ வேணால் என்றைக்கு வேணால் எந்த மாதிரி வேணாலுமே வந்து தொந்தரவு கொடுத்துரும். அதுக்கு வந்து ஒவ்வொன்றும் பற்றியாக நம்ம பேசிட்டு வரோம். இப்போ நம்ம வந்து இந்த இங்குவனல் ஹெர்னியா என்று சொல்லக்கூடிய காமனாக வரக்கூடிய ஹெர்னியாவை பற்றி நம்ம பேசுவோம். அதில் எத்தனை வகைகள் இருக்குது, அது ஒவ்வொன்றுத்துக்கும் என்னென்ன மாதிரியான அறுவை சிகிச்சை லேட்டஸ்ட்டாக இப்போ என்ன வந்திருக்கு செஞ்சுருக்கு, எல்லாத்த பற்றியுமே வந்து விலாவரியாக நம்ம வரும் நாட்களில் இதை பற்றி பேச போகிறோம். இது ஒரு அவுட்லைன் கொடுக்கறதுக்காக உங்களுக்கு இன்றைக்கி இந்த பதிவு போட்டிருக்கிறோம். நன்றி, வணக்கம்.